நமது கத்தோலிக்க சமூகத்தில் ஒரு தப்பறையான விசுவாசம், கொள்கை, புரிதல் ஒன்று இருக்கின்றது. பல நூற்றாண்டுகளாக அந்த தப்பறையான கொள்கைகளை அவர்கள் விசுவசித்துக் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதை இன்றைக்கு நான் சரி செய்ய வேண்டிய ஒரு கடமையில் இருக்கின்றேன். மார்த்தாள், மார்த்தாள், நீ பலவற்றை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். மரியாள் நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தாள். தேவையானது அது ஒன்றே, அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது. சோ ஆகவே நல்ல பங்கு என்று சொன்னால் மரியாள் தேர்ந்தெடுத்த பங்கு. நல்ல பங்கு என்று சொன்னால் ஒன்றுமே செய்யாம உட்கார்ந்து இறை வார்த்தையை மட்டும் வாசித்துக் கொண்டிருக்கும் செயல் என்று நம்ம நினைக்கலாம், நினைக்கின்றோம். ஆனா போன வாரம் நற்செய்தியை பார்த்தீங்கல்ல, போன வாரம் நற்செய்தியா அது ரொம்ப காலமாயிட்டு பாரு. அதுக்குள்ள நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வந்ததால அதை மறந்துட்டோம் பாரு. பலவற்றை பற்றி நாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு நல்லது நடந்தா கூட தமிழ் மக்களுக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க, நிறையெல்லாம் சிரிக்கக்கூடாது, சிரிச்சா ஏதோ கஷ்டம் வரப்போகுது. நிறைய சந்தோஷப்படக்கூடாது, என்ன சொன்னா நிறைய சந்தோஷப்பட்டா ஏதோ ஒரு பிரச்சனை வரும். சந்தோஷப்படுங்க, நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது சந்தோஷப்படுங்க, நல்ல விடயங்கள் நடக்கும் பொழுது புன்முறுவல் பூருங்கள், சிரியுங்க கொஞ்சம். பாருங்க, பார்க்க ரொம்ப எனக்கு கஷ்டமா இருக்கு, கொஞ்சம் சிரிக்கலாமே. மரியாள் நல்ல பங்கை தேர்ந்தெடுத்தால், மார்த்தாள் பல விடயங்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தார். போன வாரம் நற்செய்தி இயேசு ரொம்ப தெளிவாக சொல்கின்றார், உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்தால் மட்டுமே நீங்கள் எனது சீடராக இருக்க முடியும். குருவானவரை பற்றி பேசினோம், அதுக்கு பிறகு லேவியரை பற்றி பேசினோம். அவர்கள் உதவி செய்யவில்லை, கடமையை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். இயேசு சொல்கின்றார், சமாரியன் உதவி செய்கின்றார், விருந்தோம்பல் ஒரு விதத்துல பார்க்க போனா. சோ இன்றைய நாளில விருந்தோம்பல் என்று சொல்லும் கடமையை செய்வது மார்த்தாள். சோ இந்த மரியாளை பற்றி நம்ம தப்பான ஒரு அபிப்பிராயத்தை வைத்திருப்பது என்பதை விட இந்த மார்த்தாளின் சேவை எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் முதல்ல சொல்லிடுறேன். ஆனா சில நேரம் ஃப்ளோவில் மறந்துடுவேன், மறந்துட்டா யாராவது ஞாபகப்படுத்துங்க, மரியாதை பற்றியும் சொல்லணும்னு சொல்லிட்டு. ஓகேயா? மார்த்தாள். இன்றைய வாசகங்களை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதல் வாசகத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். முதல் வாசகத்துல நம்ம பார்க்கின்றோம், ஆபிரகாமுக்கு இறைவன் இவ்வாறு காட்சி கொடுத்தார். அப்படித்தான் ஆரம்பிக்குது இல்லையா? ப்ரொஜெக்ட் பண்ணலாம். ஆபிரகாமுக்கு இறைவன் இவ்வாறு காட்சி கொடுத்தார். எப்படி காட்சி கொடுக்கிறாருன்னு சொன்னா, அது அந்த இன்ஃபர்மேஷன் எதுக்கு கொடுத்தாங்களோ தெரியாது. ரொம்ப வெக்கையான ஒரு நாள். வெக்கைன்னு சொன்னா ரொம்ப சூடான ஒரு நாள். ஆபிரகாம் வெளியே ஒரு நாக்காளி போட்டு உட்கார்ந்து இருக்கிறார். அந்த நேரத்தில் மூன்று பேர் அந்த வழியா வராங்க. நீங்க இதை யோசிக்கணும். பாலைவனத்துல அடிக்கடி மக்கள் எல்லாம் வர்றது போறது இருக்காது, இருந்துட்டு ஒருக்கா தான் வருவாங்க. பாலைவனத்துல மூன்று பேர் வருகின்றார்கள். அந்த வரும் மூன்று பேரை பார்த்து ஆபிரகாம் சொல்கின்றார், என் தலைவரே, உம் கண்களில் எனக்கு அருள் கிடைத்ததாயின் நீர் உம் அடியானை விட்டு கடந்து போகாதிருப்பீராக. எத்தனை பேர் வராங்க? மூன்று பேர். ஆனால் ஆபிரகாம் பேசும் பொழுது எப்படி பேசுறார்? ஒருமையில் பேசுகின்றார். என் தலைவரே, it's not plural, my Lord, என் தலைவரே, நீர் என்னை விட்டு கடந்து போகாதிருப்பீராக. அதுக்கு காரணம் இருக்கு. இந்த மூன்று பேரை புதிய ஏற்பாட்டு மறைநூல் வல்லுநர்கள் சொல்வார்கள். ஆரம்பத்தில் எப்படி சொல்லுது? அந்நாட்களில் மம்ரே என்ற இடத்தில் தேவதாரு மரங்களுக்கிடையில் ஆபிரகாமுக்கு இறைவன் தோன்றினார், கடவுள் தோன்றினார். இந்த மூன்று பேர் ட்ரினிட்டி, திருத்துவம். திருத்துவம் தெரியுமில்ல? ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்தாலும் தந்தை, மகன், தூய ஆவியின் பேரால தான் செய்யறோம் இல்லையா? புதிய ஏற்பாட்டு இறை வல்லுநர்கள் சொல்வார்கள், பழைய ஏற்பாட்டிலேயே இறைவன் ஆபிரகாமுக்கு திருத்துவ இறைவனாக தன்னை வெளிப்படுத்துகின்றார். அந்த மூவரையும் ஆபிரகாம் பார்த்து என் தலைவரே என்று ஒரே கடவுளை விசுவசித்து, அவருக்கு அந்த நேரத்தில் தெரிந்திருக்காது. அவர் அவர் அவர்களுக்கு விருந்தோம்பல் செய்கின்றார். Is pleading with them. அவர்களை கெஞ்சி என்னோடு உணவருந்துங்கள், என் வீட்டில் உணவருந்துங்கள், என்னோடு அல்ல, என் வீட்டில் உணவருந்துங்கள் என்று சொல்லி விருந்தோம்பல் செய்கின்றார். அந்த விருந்தோம்பல் எல்லாம் முடிந்த பின்பு என்ன நடந்தது? விருந்தோம்பல் முடிந்த பிறகு அவர்களில் ஒருவர் ஆபிரகாமை பார்த்து கேட்கின்றார், உமது மனைவி சாராள் எங்கே? வந்தது ஸ்ட்ரேஞ்சர்ஸ் இல்லையா? மனைவியிட பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, அவர்களது தேவையையும் தெரிந்து வைத்திருக்கின்றார்கள். அடுத்த வருடம் நாங்கள் இந்த வழியே வரும் பொழுது உமது மனைவி சாராள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்திருப்பார். உள்ள இருந்து சாராள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. கேட்டுட்டு இருக்கின்ற சாராள் she was giggling, சிரிக்கிறாங்க. நம்மகிட்ட இல்லாதது அவங்க செய்யறாங்க, சிரிக்கிறாங்க. அடுத்த வருடம் சாராளுக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது. அவனுக்கு என்ன பேர் வைக்கின்றார்கள்? ஆபிரகாம் ஈசாக். சில நேரம் எனக்குமே மறந்துடும். ஸோ அதனால ஃப்ளோவில் சொல்லி பார்க்கிறது, ஆபிரகாம் ஈசாக் யாக்கோபு. ஈசாக் என்று பெயர் வைக்கின்றார்கள். அந்த ஈசாக் என்ற பெயரின் அர்த்தத்தை நாங்கள் பார்த்தால், அந்த ஹீப்ரு வார்த்தையின் அர்த்தத்தை பார்த்தால், புன்முறுவல் பூர்த்தவன் என்று சொல்வார்கள். அதாவது அந்த மூவரும் உமக்கு ஒரு மகன் கிடைப்பான் என்று சொல்லும் பொழுது சாராள் சிரிக்கிறார். அந்த விசுவாசம் கொஞ்சம் ஐமிச்சத்தோடு இருந்தாலும் அதை நினைவுபடுத்துவதற்காக சாராள் அவருக்கு ஈசாக் என்று பெயர் எடுக்கின்றார். இறைவன் எனக்கு இதை சொல்லும் பொழுது நான் புன்முறுவல் பூத்தேன். நமது வாழ்க்கையில் அது இருக்கணும். என்னதான் கஷ்டங்கள், இன்னல்கள், துன்பங்கள் வந்தாலும் எதையும் நாங்கள் புன்முறுவலோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும், சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இறைவன் நமக்கு கொடுக்கும் வாக்குறுதிகளை என்றும் தட்டமாட்டார், நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்பதை நாங்கள் விசுவசிக்க வேண்டும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஆபிரகாம் சாராள் விருந்தோம்பல் செய்கின்றார்கள். அதன் பலன் ஒரு உயிர் கிடைக்கின்றது, ஒரு வாழ்வு கிடைக்கின்றது. இங்க மட்டும் சிலபஸ் ஓகேயா? புரியுதா? ஆபிரகாம் சாராள் இருவரின் விருந்தோம்பலுக்கு ஒரு உயிர், ஒரு வாழ்வு பரிசாக கிடைக்கின்றது. மார்த்தாள், இன்றைக்கு நாங்கள் இந்த விரும்ப விருந்தோம்பலை இன்றைக்கு நாங்கள் வாசித்ததை கொஞ்சம் ஒரு சைடில் வச்சுட்டு, ஒரு பக்கத்தில் வச்சுட்டு, அடுத்த வாட்டி இயேசுவை மார்த்தாள் மரியாள் எந்த நிகழ்ச்சியில் சந்திப்பார் என்று நாங்கள் நினைத்து பார்த்தால் எப்ப சந்திப்பாங்க? லாசரஸ் உயிர் விட்ட தருணத்தில். லாசரஸ் யார்? தெரியாதவங்களுக்கு கேட்டகிசம். லாசரஸ் யார்? மார்த்தாள் மரியாளின் சகோதரன். லாசரஸ் சுகவீனமாக இருக்கும் பொழுது இயேசுவுக்கு ஒரு செய்தி அனுப்புகிறார்கள். இயேசு வரவில்லை. ஆனா இயேசு சொல்கின்றார் தனது சீடர்களுக்கு, இந்த மரணம் இந்த மரணம் இந்த சுகவீனம் மரணத்தில் மட்டும் முடியாது, நிச்சயமாக இறை மாட்சியை காட்டும். இயேசு வரும் பொழுது லாசரஸை அடக்கம் செய்து நான்கு நாட்கள் ஆகிவிட்டன. நான்கு நாட்களில் வரும் இயேசுவை சந்திக்க போறது யாரு?
மரியாளா மார்த்தாளா? அடிக்கடி ஃபியூனரல் மாஸுக்கு வாங்க, நம்ம கோயிலில் ஃபியூனரல் மாஸ் இருக்கும் பொழுது வாங்க. நான் இந்த வாசகத்தை மட்டும்தான் எடுப்பேன். மார் மார்த்தாள் இயேசுவை சந்திக்க போகின்றார், மரியாள் வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். புரியுதா? மரியாள் வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். மார்த்தாள் போய் இயேசுவிடம் சொல்கின்றார், ஆண்டவரே, நீர் நேரத்தோடு வந்திருந்தால் எனது சகோதரன் இறந்திருக்க மாட்டார். ஆயினும் நீர் எதை கேட்டாலும் இறைவன் தருவார் என்பதை நான் விசுவசிக்கின்றேன். இயேசு சொல்கின்றார், உமது சகோதரன் மீண்டும் உயிர் பெறுவான். ஆமா, உயிர் பெறுவார் தான், ஆனா கடைசி நாள்ல, during the resurrection, அனைவரும் உயிர் பெறும் பொழுது எனது சகோதரனும் உயிர் பெறுவான். ஆனால் மார்த்தாளின் விருந்தோம்பலுக்கு இயேசு ஒரு பரிசை கொடுக்கின்றார். என்ன பரிசு? ஆ வாழ்வை கொடுக்கின்றார். லாசர் உயிர் பெறுகின்றார். இந்த எபிசோடு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா பேசுறது யாரு? மார்த்தாள். கேட்பது யாரு? மார்த்தாள். செபிப்பது யாரு? மார்த்தாள். லாசர் உயிர் பெறுவதற்கு காரணம் யார்? மார்த்தாள். ஆகவே மார்த்தாளின் விருந்தோம்பலுக்கு இறைவன் கொடுத்த பரிசு லாசருக்கு மீண்டும் உயிர் கொடுக்கின்றார், அவருக்கு ஒரு வாழ்வை கொடுக்கின்றார். ஆதி ஆகமத்திலே ஆபிரகாம், சாராள் இவர்கள் இந்த விருந்தோம்பலுக்கு மகனை உயிரை உயிரை பரிசாக கொடுத்த அதே இறைவன் புதிய ஏற்பாட்டில் மார்த்தாளுக்கு அந்த பரிசை கொடுக்கின்றார். ஆகவே மார்த்தாளின் பங்கு பணி எந்த விதத்திலும் மரியாளின் பங்குக்கு குறைவானது அல்ல. நான் ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், மரியாளை பற்றி நம்ம பேசணும். ஆனாலும் மரியாளுக்கு அந்த எபிசோடுக்கு போக முதல்ல நம்ம சாதாரணமாக ஒரு ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்க்கலாம். இன்னும் நமது கலாச்சாரத்தில் இருக்கின்றது. அந்த காலத்தில் ரெண்டாயிரம் மூவாயிரம் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ராயல் மக்களின் கலாச்சாரத்தில் இருந்த விடயம், இயேசு இருக்கும் பொழுது இருந்த இருந்த விடயம் அப்படின்னு சொன்னா, ஒரு வீடு என்று இருந்தால் அந்த வீடு இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஆண்கள் வரக்கூடிய பகுதி, பெண்கள் வரக்கூடிய பகுதி. I am not promoting, இது இருந்ததை நான் சொல்றேன். பெண்கள் வந்து சாதாரணமா ஆண்கள் வரக்கூடிய பகுதிக்கு ஹாலுக்கு வந்து உட்கார்ந்து இருக்க முடியாது. யாராவது விருந்தினர்கள் வந்தாங்கன்னு சொன்னா அவர்களை உபசரிப்பது, அவர்களோடு பேசுவது, அவர்களோடு அமர்ந்திருப்பது யார்? ஆண்கள். பெண்கள் என்ன செய்வாங்க? பின்னுக்கு குசினிலிருந்து ஏதாவது அவர்களுக்கு உபசாரம் செய்வதற்கு அவர்கள் ஆயத்தம் செய்வார்கள். குசினி தெரியாதோ? சமையல் அறை, சமையல் அறையிலிருந்து அவர்கள் ஆயத்தம் செய்வார்கள். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, மார்த்தாள் பெண்கள் இருக்க வேண்டிய இடத்திலிருந்து தனது கடமையை செய்து கொண்டிருக்கும் பொழுது மரியாள் ஆண்கள் இருக்கும் இடத்திற்கு வந்து அமர்ந்திருக்கின்றார். இப்ப மரியாளுக்கு நேரா வந்து சொல்ல முடியாது. அக்காவா தங்கச்சியா தெரியாது, சகோதரி சொல்றாங்க. அக்கா தங்கச்சி சொல்ல இல்ல, சகோதரியே நீங்க இங்கெல்லாம் உட்கார முடியாது, அது நல்லதில்லை, சொல்ல முடியல. எப்படி சொல்லலாம்? சாதாரணமா நான் சில நேரத்துல வீடுகளுக்கு போனா சின்ன பசங்க தெனாவட்டா வந்து எனக்கு பக்கத்துல உட்காருவாங்க. நல்லது, சும்மா கூட உட்கார மாட்டாங்க. எப்படி? சோஃபாக்கு மேல காலை போட்டுக்கொண்டு எனக்கு பக்கத்துல உட்காருவாங்க. அதை பார்த்த உடனே யாருக்கு பதைக்கும்? அப்பா அம்மா எல்லாம் பதைக்காது, தாய்க்கு தான் பதைக்கும். ஆனா உடனே என்ன சொல்லுவாங்க? அப்படி எல்லாம் செய்யக்கூடாது, அப்படி எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்? ஃபாதர் இருக்கிறாரு. ஃபாதர் இருக்கும் பொழுது ரொம்ப பவ்யமா தான் பேசணும், ரொம்ப அழகாக பேச வேண்டும். அதனால ஸ்ட்ரைட்டாலாம் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? அங்கிருந்து கூப்பிடுவாங்க, கண்ணா உனக்கு பிடிச்ச பாயாசம் செஞ்சு வச்சிருக்கிறேன், வாமா வந்து எடுத்துட்டு போமா சொல்லுவாங்களா இல்லையா? ஆ சொல்லுவாங்களா இல்லையா? அவன் போக மாட்டான். போகாத பட்சத்துல என்ன சொல்லுவாங்க? ஃபாதர் அவன் இன்னும் காலையில சாப்பிடல, நீங்க அவனை கொஞ்சம் அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னா நான் சாப்பாடு கொடுத்து அனுப்பி விட்டுருவேன் சொல்லுவாங்களா இல்லையா? நம்மள பழிக்காட மாத்துவாங்களா இல்லையா? ஆ? அதைத்தான் மார்த்தாள் செய்கின்றார். ரொம்ப பவ்யமா, ஆண்டவரே நான் அங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனது சகோதரி அங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரொம்ப பவ்யமா, எவ்வளவு நல்ல மனது இருக்கணும் இல்லையா? இப்ப நம்ம மரியாளுக்கு வரலாம். சோ மார்த்தாள் நல்ல பணியைத்தான் தேர்ந்தெடுத்தாள், சரியாகத்தான் செய்கின்றாள், எந்த தவறும் இல்லை. ஆனால் இயேசுவிற்கு மரியாளின் பணியை உன்னதமானதாகவும் காட்ட வேண்டும். அந்த காலத்து மக்கள் அந்த பணியை ஒரு பெண் செய்வதை விரும்பவில்லை. பெண் ஒரு சீடனாக இருக்க முடியாது, பெண் நற்செய்தியை அறிவிக்க முடியாது. அந்த காலத்தில் கலாச்சாரம் அப்படி. ஆனால் இயேசு மார்த்தாளை பார்த்து சொல்கின்றார், உனது சகோதரி பெண்கள் சீடத்துவத்தில் இருக்கலாம், அதுவும் உன்னதமான ஒரு பணி. அந்த உன்னதமான பணியை மரியாள் கலாச்சாரத்தை தாண்டி, நமது பழக்க வழக்கங்களை தாண்டி அவள் அதை தேர்ந்தெடுத்திருக்கின்றாள். அது அவளிடமிருந்து பறிக்கப்பட மாட்டாது, எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது.
கொஞ்சம் வித்தியாசம் இருக்குல்ல, பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. நாம் பார்க்கும் பார்வை மற்றவர்களது உன்னதத்தை உயர்த்த வேண்டும். நமது கோயில்ல நிறைய சேவைகள் நடக்குது. நீங்க கேட்டு பாருங்க, எந்த கத்தோலிக்கர்ட்டையும் கேட்டு பாருங்க, நூற்றுக்கு சிஸ்டர் உட்பட நூற்றுக்கு நூறு பேர் சொல்லுவாங்க உன்னதமான பணி இந்த இந்த சபையில இப்ப இப்ப இருக்கிற இடத்துல உன்னதமான பணி யாருடையதுன்னு கேட்டா சிஸ்டர் என்ன சொல்லுவீங்க? ஃபாதர் உங்கள் பணி சொல்லுவீங்களா இல்லையா? சொல்லுவீங்களா இல்லையா? ஃபாதர் உங்கள் பணி. ஆனால் இயேசு மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் தனது சீடர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் சொல்ல விளைவது என்னது? நாம் ஒவ்வொருவரும் செய்யும் பணி உன்னதமான பணி. அந்த பணிகள் அவர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. சில நேரத்துல அவங்க இப்படி நினைக்கிறாங்கன்னு நான் சொல்லல, சரியா? கோச்சுக்க கூடாது. நற்கருணை கொடுக்கும் ஊழியர்கள் என்ன நினைப்பாங்க? நம்மதுதான் உன்னதமான பணி, இயேசுவை நாங்கள் தொட்டு கொடுக்கின்றோம். பாடகர் குழாம், நீங்க என்ன நினைப்பீங்க? நாங்க தான், மற்றவங்க எல்லாம் கடைசி நேரத்துல வந்து போயிடுவாங்க. நம்ம அஞ்சு நாளா பிராக்டிஸ் பண்றோம், நாலு நாளா நாலு நாளா பிராக்டிஸ் பண்றோம், ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் பிராக்டிஸ் பண்றோம். அப்ப நமது பணி தான் உன்னதமான பணி. இவங்க என்ன சொல்லுவாங்க? நம்ம தான் கிட்ட இருக்கிறோம். அவரு சில நேரம் அந்த சாம்பிராணி இருக்குல்ல, அது தூளா கேட்பாரு, சில நேரம் கட்டியா கேட்பாரு, புரிஞ்சு கொள்ள முடியுது இல்ல. ஆனா அவர் எப்படி கேட்டாலும் அந்த நிலையில நாம் கொடுத்தாகணும். கஷ்டப்படுறோம், ஏச்சு வாங்குறோம். ஆகவே நமது பணி உன்னதமான பணி நினைப்பாங்க. இன்றைக்கு பிரசங்கத்தை கேட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு விருந்தோம்பல் ஊழியர்கள் இருக்கிறாங்கல்ல, அது யாரு? அது புதுசா விருந்தோம்பல் ஊழியர்கள் யாரு? Hospitality ministers. இதெல்லாம் புதுசா ஸ்லாஷ் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் அழகா நிக்கிறாங்கல்ல, அங்கங்க இருப்பாங்க, போர்டர்ல உட்கார்ந்து இருப்பாங்க. ஹாஸ்பிட்டாலிட்டி மினிஸ்டர்ஸ் இன்றைக்கு கேட்டுட்டு சொல்லுவாங்க, ஆஹ் நமது பணிதான் மார்த்தாளை போல் உன்னதமான பணி. வாஸ்தவம் தான். The best யாருது? Hospitality ministers. The best யாருது? Communion ministers. Best யாருது? Choir members. Best யாருது? பீடை பரிசாரர்கள். பெஸ்ட் யாருது? என்னது பெஸ்ட் யாருது? பாட்டு படிச்சும் படிக்காமலும் செபம் சொல்லியும் சொல்லாமலும் உட்கார்ந்து இருக்கிறீங்க பாருங்க. உங்கள் பணியும் மிகவும் உன்னதமான பணி. மரியாள் எவ்வாறு இயேசுவின் பாதங்களில் இருந்து அவர் சொல்லும் வார்த்தைகளை கேட்கின்றாலோ அதே போல் நம் ஒவ்வொருவரது பணியும் உன்னதமான பணி. இதுல முக்கியம் என்னன்னு சொன்னா, மற்றவர்களது பணியை நாங்கள் உன்னதமாக கருதாத பட்சத்தில் நமது பணி அந்த உன்னதத்தை இழக்கின்றது. கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகத்தில் இயேசு மரியாளின் பணியை உன்னதமாக நமக்கு காட்டுவதன் காரணம், அந்த பணியை அந்த காலத்தில் பெண்கள் யாரும் செய்ய முற்படவும் மாட்டார்கள், அவர்களை செய்ய அனுமதிக்கவும் மாட்டார்கள். நீங்க நற்செய்தியை நன்றாக படித்து பார்த்தால் இயேசு பன்னிரண்டு ஆண் சீடர்களை தெரிந்தெடுத்தாலும், அப்போஸ்தலர்களாக தேர்ந்தெடுத்தாலும், இயேசுவின் பின்னால் பல பெண்கள் சீடர்களாக பின்தொடர்ந்தார்கள். இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது இயேசுவின் சிலுவை அடியில் ஒரே ஒரு ஆண் சீடர் மட்டும்தான் இருந்தார். இயேசு அன்பு செய்த யோவான் அருளப்பர் மட்டும்தான் இருந்தார். மற்றது எல்லோருமே பெண் சீடர்களாக இருந்தார்கள். இறைவன் நாம் ஒவ்வொருவருக்கும் உன்னதமான பணியை கொடுத்திருக்கின்றார். அந்த உன்னதமான பணியை நாங்கள் மகிழ்ச்சியோடு செய்யும் அழைப்பை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நாம் நமது பணியை உன்னதமாக கருதி இறைவனுக்கு நன்றி செலுத்தும் அதே வேளையில் மற்றவர்கள் செய்யும் பணியையும் நாங்கள் உன்னதமாக கருதி அவர்களுக்காகவும் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் அந்த வல்லமையை கேட்போம். இறைவன் நமக்கு கொடுக்கும் பணியை தகுதியான முறையில் செய்யும் வரத்தையும் ஆசிரியம் இன்றைய திருப்பலி வேளையிலே நாங்கள் வேண்டி மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.